வணக்கம். நமது நேயர்கள் சில கேள்வி கேட்டிருக்காங்க. அதாவது இந்த நத்தம் புலப்படம், கிராம வரைபடம், வட்ட மாவட்ட வரைபடங்கள் RTI மூலமாக தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக இந்த ஆவணங்களின் நகல் வாங்குவதற்கு எந்த அலுவலகத்தை தொடர்பு கொள்வது, அந்த அலுவலகத்தில் தொடர்புடைய அதிகாரி யார் என்று கேட்கிறாங்க. இந்த கேள்விக்கான பதில் நில அளவை மற்றும் நிலவரி திட்ட இயக்குனர் அவர்கள் வெளியிட்டுள்ள முக்கியமான சுற்றறிக்கை கடிதத்தில் தெளிவாக விளக்கப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க, நத்தம் புலப்படம் பாதுகாக்கப்பட்டு பராமரிக்கப்படும் அலுவலகம் தமிழ்நாடு ஆவண காப்பகம் எழும்பூர். சம்பந்தப்பட்ட அலுவலகத்தின் பொது தகவல் அலுவலர் ஆராய்ச்சி அலுவலர், மேல்முறையீட்டு அலுவலர் உதவி ஆணையர். சோ சம்பந்தப்பட்ட அலுவலகத்தின் இந்த அலுவலர்களை தொடர்பு கொண்டு நீங்க ஆவணங்களின் நகல் கேட்கலாம், மேல்முறையீடும் செய்யலாம். அடுத்து இரண்டாவது பாருங்க, நகர அளவை பிளாக் வரைபடங்கள் மற்றும் நிலப்பதிவேடு பாதுகாக்கப்படும் அலுவலகம் சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர் அலுவலகம். பொது தகவல் அலுவலர் தலைமையிடத்து துணை வட்டாட்சியர், மேல்முறையீட்டு அலுவலர் வட்டாட்சியர். அடுத்து கிராம வரைபடங்கள் பாதுகாக்கப்படும் அலுவலகம் உதவி இயக்குனர், சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. பொது தகவல் அலுவலர் யாருன்னு பாருங்க, தொழில்நுட்ப மேலாளர், சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் உதவி இயக்குனர் வரைபடம், மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. மேல்முறையீட்டு அலுவலர் பாருங்க, உதவி இயக்குனர், மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் இணை இயக்குனர், மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. வட்டம் ரீதியான வரைபடங்கள் பாருங்க, பாதுகாக்கப்படும் அலுவலகம் உதவி இயக்குனர், சம்பந்தப்பட்ட மாவட்ட நில அளவை பதிவேடுகள் துறை மற்றும் மத்திய நில அளவை அலுவலகம் சென்னை. பொது தகவல் அலுவலர் யாரு, மேல்முறையீட்டு அலுவலர் யாருன்னு சைட்ல கொடுத்திருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்க. இங்க மாவட்ட வரைபடங்கள் பற்றி சொல்லியிருக்காங்க, பார்த்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக இந்த சுற்றறிக்கை கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாருங்க. பட்டியலில் குறிப்பிட்டுள்ள மேற்படி ஆவணங்களின் நகல்கள் கோரி மனுக்கள் பெறப்பட்டால் உரிய காலத்திற்குள் நடவடிக்கை எடுத்து மனுதாரர்கள் கோரும் ஆவணங்களின் நகல்கள் வழங்கும்படி சம்பந்தப்பட்ட பொது மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்கள் ஆகியோர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காங்க. இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.